அனைவருக்கும் அன்பு வணக்கம். பொதுவாக இப்போ நம்ம வாழ்க்கையில் நம்ம எல்லாருமே சந்திக்கிற பிரச்சனையாக மன அழுத்தம் மாறி இருக்கு. வயசில் பெரியவங்க, நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவங்க, வயசில் சின்ன குழந்தைங்க அப்படின்னு பாரபட்சம் இல்லாமல் எல்லாரையுமே மன அழுத்தம் அப்படின்ற விஷயம் வெகுவாக பாதிக்குது. இப்போது ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறாங்க. குழந்தைங்கள ஸ்கூலுக்கு வேன்லேயோ பஸ்லேயோ கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வருது. நம்ம குடும்பமாக சேர்ந்து ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நேரம் ரொம்ப குறைவாக இருக்குது. அப்படியே இருந்தாலும் அப்போது என்ன பிரச்சனை வந்துடுது அப்படின்னா, ஏற்கனவே நீ என் மேலே முன்ன மாதிரி அன்பு செலுத்துறதில்ல அப்படின்னும் ஏற்கனவே ஏற்பட்ட சின்ன சின்ன சண்டைகள் இந்த விஷயமும் ஞாபகப்படுத்துகிறோம். ஒன்று, கடந்த காலத்தில் வச்சிருந்த அன்பு இல்லை அப்படின்னு சொல்கிறோம். அப்படி இல்லைன்னா கடந்த காலத்தில் இருந்த பிரச்சனைகளை ஞாபகம் வச்சுக்கிறோம். அதனால் நம்ம ஒன்றா இருக்கிற அந்த நேரம் கூட சந்தோஷமாகவும் மன அமைதியாகவும் இருக்க முடியாமல் ஏதாவது ஒரு பிரச்சனை அந்த இடத்துல உருவாகிடுது. இதுவே நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இருக்கக்கூடிய நேரம் குறைவாக இருக்கிறதுனாலையும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுனாலையும் சாதாரணமாகவே குடும்ப அமைப்புகளில் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மன அழுத்தம் அதிகமாக இருக்குது. இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு செயலை செய்கிறதுக்கு மூளை உடலுக்கு கொடுக்குற அந்த இண்டிகேஷனை தான் அழுத்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க மருத்துவர்கள். அது என்னன்னா, இப்போது நம்ம ஒரு முக்கியமான வேலை செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த உடலுக்கு மூளை ஒரு கமெண்ட்டை கொடுத்துட்டே இருக்குது. உதாரணமாக நம்ம ஒரு பார்க்கில் இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கலாம். நம்ம அமர்ந்திருக்கோம். நம்ம உட்கார்ந்துருக்கும் போது ஒரு மாடு ஒன்று ஓடி வருது அப்படின்னா உடனே நம்ம அதுக்கான ஆக்ஷனை மூளை துரிதமாக செயல்படும். நம்மளுடைய மூளை அது என்ன சொல்லும்னா, நம்ம இப்போ எழுந்துக்கணும், எந்த பக்கமாக ஓடணும், மாடு எங்கே வருது, எவ்வளோ தூரத்தில் வருது அப்படின்ற விஷயங்களை அது சொல்லிகிட்டே இருக்கும். இப்போ அதுக்கான ஆக்ஷனை நம்ம கொடுக்கணும். இதுதான் சாதாரணமாக அழுத்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதே விஷயத்த மூளை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி செயல்பட முடியாமல் உடலும் மனமும் திணறுவதை தான் நம்ம மன அழுத்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஒரு கடினமான சூழ்நிலையில் மூளை உடலுக்கு ஒரு மெசேஜை அனுப்புது, இந்த இடத்துல நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் நம்மளால் அந்த இடத்துல பேச முடியாத சூழ்நிலை இருக்கும்போது இதுவே நமக்கு ஒரு அழுத்தமாக ஆயிடுது. உதாரணமாக நம்ம இப்போ ஒரு அலுவலகத்தில் இருக்கோம். நம்மளுடைய மேலதிகாரி நம்மளை ஏதாவது ஒரு விஷயத்துக்காக சத்தம் போடும்போது நம்ம அந்த தப்பை பண்ணியிருக்க மாட்டோம். ஆனால் நம்மளால் அதை சொல்ல முடியாமல் இருக்கும்போதும், இல்லை நம்ம சொன்னாலும் அதை அவங்க புரிஞ்சிக்கலை அப்படின்னும் போதும் அந்த இடத்துல ஒரு அழுத்தம் உருவாகுது. நம்மளுடைய உணர்வுகளை வெளிக்காட்ட முடியாமல் அடக்கி வைக்கப்படுகின்ற இந்த உணர்வுகள் தான் மன அழுத்தம் அப்படின்ற விஷயத்த உருவாக்குது. இது தொடர்ந்துக்கிட்டே இருக்கும்போது இதற்கான ஒரு ரிலீஃப் அப்படின்ற ஒரு தீர்வே இல்லாமல் இந்த அழுத்தங்கள் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும்போது அது நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையே பாதிக்குது. பொதுவாக இந்த மன அழுத்தம் அப்படின்ற விஷயங்களை மருத்துவர்கள் 3 வகையாக சொல்கிறாங்க. முதல்ல ஒரு விஷயத்துக்காக தோன்றுகின்ற மன அழுத்தம், ஒரு விஷயத்துக்காக ஏற்படுகின்ற மன அழுத்தம். இரண்டாவதாக பார்த்தோன்னா தொடர்ந்து கொண்டே இருக்கின்ற மன அழுத்தம். மூணாவதாக பார்த்தோன்னா நாள்பட்ட மன அழுத்தம் அப்படின்னு மருத்துவர்கள் இதை 3 விதமாக சொல்கிறாங்க. முதல்ல சொல்கிறது இந்த ஒரு விஷயத்துக்காக தோன்றுகின்ற மன அழுத்தம் அப்படின்னா இது நேர்மறையான அழுத்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்லயே நம்ம சொன்ன மாதிரி ஒரு விஷயத்துக்கு நம்மளை தயார்படுத்துறதுக்கு ஏற்படுகின்ற மன அழுத்தம். இது நம்ம ஏதாவது ஒரு காம்படிஷனுக்கு போகிறதுக்காக தயார் பண்ணிக்கிறதுக்கான அழுத்தமாக இருக்கலாம். அதே மாதிரி ஒரு இன்டர்வியூக்கு போகிறதுக்காக நம்ம தயார்படுத்திக்கிற அழுத்தமாக இருக்கலாம். இதை வந்து நேர்மறையான அழுத்தம். இது எல்லா மனிதர்களுக்கும் அத்தியாவசியமானது, அதனாலேயே இது இயற்கை கொடுத்திருக்கு அப்படின்னும் சொல்கிறாங்க. இரண்டாவது பார்த்தோன்னா தொடர்ந்து கொண்டே இருக்கின்ற மன அழுத்தம். அதாவது மன அழுத்தத்திலிருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்புகளே இல்லாமல் இந்த அழுத்தங்கள் விட்டு விட்டு இது தொடர்ந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு என்ன உதாரணமாக சொல்லலாம் அப்படின்னா, சில பேர் டிரான்ஸ்ஃபர் ஆகி வேற ஊருக்கு போவோம், வேற வேலை மாறி போவோம். அப்போது வேற ஊருக்கெல்லாம் போகும்போது அந்த இடம் நமக்கு செட் ஆகணும், வீடு செட் ஆகணும், அங்கே குழந்தைங்களுக்கு வேற ஸ்கூல் செட் ஆகணும். இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து நடக்கும்போது நமக்கு அது ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கும். அந்த இடத்துல போய் நம்ம செட்டில் ஆகிற வரைக்கும், ஒரு புது வேலையிலையும் நம்ம அந்த இடம் நமக்கு செட் ஆகிற வரைக்குமான ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கும். இதுவும் தொடர்ந்த மன அழுத்தம் அப்படின்னு சொல்கிறாங்க, தொடர்ந்துக்கிட்டு இருக்க மன அழுத்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நம்ம கொஞ்சம் நம்ம கவனித்து சரி பண்ணிக்கும் போது இதை சரி பண்ணிக்க முடியும். மூணாவதா நாள்பட்ட மன அழுத்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் கொஞ்சம் இருக்கிறதுலையே கடினமான மன அழுத்தம். இதுக்கான நம்ம மருத்துவமும் தீர்வும் கண்டிப்பாக தேவை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மன அழுத்தமும் இதுதான். இது எப்படி வருது அப்படின்னு சொல்லி நம்ம உதாரணமாக பார்க்கலாம் அப்படின்னா, நிறைய பேர் இந்த ப்ராஜெக்ட் ஒர்க்கில் ஒர்க் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் முடிஞ்ச உடனேவே, இந்த ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் இது தெரியும், இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் முடிஞ்ச உடனேவே அவங்களுக்கு அடுத்த ப்ராஜெக்ட் கொடுப்பாங்க. அதுக்கும் நேரம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு அந்த டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க, இவ்வளோ நாளைக்குள்ளே இந்த ஒர்க்லோடை முடிச்சு தான் ஆகணும்னு சொல்லி. அவங்க திரும்ப திரும்ப அப்போது அந்த மன அழுத்தத்துலேயும் ஒர்க் விஷயத்துலேயும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அவங்க மிகுந்த அழுத்தத்துக்கு ஆளாவாங்க. அதே போல் குடும்ப சூழ்நிலைகள்லையும் எப்போவுமே சண்டை சச்சரவுகள் இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அவங்களும் மன அழுத்தத்துக்கு ஆளாகிறாங்க. தீராத நோய் தொந்தரவுகள், நோய் பிரச்சனை இருக்கவங்களுக்கும் அந்த மன அழுத்தம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப காலமாக இது போன்ற நோய்களோட போராடுறவங்களுக்கும் இந்த விதமான மன அழுத்தம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வீட்டிலே நமக்கு தெரியும், இது போல் வயசானவங்க இல்லை இந்த மாதிரி உடல் நலம் சரியில்லாதவங்க ரொம்ப நாளாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எல்லாருமே எல்லாமே செஞ்சால் கூட அவங்க அந்த கோவப்பட்டு பேசுவாங்க. செய்கிறவங்களுக்கும் அது கஷ்டமாக இருக்கும். ஆனால் அவங்க படுத்திருக்கவங்க அந்த மன அழுத்தத்தினால தான் அந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போது அவங்க இந்த மாதிரி அவங்க செய்கிறவங்களையுமே திட்டிகிட்டே இருப்பாங்க. இதுக்கு காரணமும் இந்த மன அழுத்தம் தான். இதுக்கு டாக்டர்ஸ் என்ன சொல்யூஷன் சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த விஷயங்களெல்லாம் குவைட் பண்ணிட்டு இந்த விஷயங்களெல்லாம் கொஞ்ச நாளைக்கு நிறுத்திட்டு ஏதாவது டூர் போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டாக்டர் சொல்கிற இந்த முக்கியமான விஷயம், சில மருந்துகள் கொடுக்குறாங்க, அப்படி இல்லைன்னா டூர் போங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நமக்கு விருப்பமில்லாத விஷயங்களை தொடர்ந்து செய்யும்படி நிர்பந்திக்கப்படும் போதும் நமக்கு அந்த மன அழுத்தம் அப்படின்றது உருவாகுது. இப்போது நம்ம மூளையில் இருக்கிற இந்த பழைய விஷயங்களை கிளியர் பண்ணோன்னா தான் நம்மளால் புது விஷயங்களை ஏற்றுக்க முடியும். இப்போ நமக்கு ஒரு அசாதாரணமான சூழ்நிலை நம்ம வாழ்க்கையில் உருவாகுது அப்படின்னா நம்மளுடைய மூளையில் நம்ம ஃப்ரீயாக வச்சுருந்தாதான் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு சிந்தனையாவது நமக்கு தோணும். ஆனால் நம்ம மூளையில் ஏற்கனவே நிறைய விஷயங்கள், தேவை இருக்க விஷயங்கள், தேவையில்லாத விஷயங்கள் அப்படின்னு எல்லாமே ஒரு கூட்டமாக இருக்கும்போது நமக்கு என்ன பண்ணுறது, என்ன முடிவெடுக்கிறது அப்படின்னு கூட தெரியாத மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகுது. இப்போ நம்ம மூளையை ஒரு ஃபோன் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா அந்த ஃபோனில் இருக்க விஷயங்கள், பழைய விஷயங்கள் எல்லா டேட்டாவும் அதில் ஸ்டோர் ஆகிருக்கும்போது நம்மளால் புதுசாக இருக்கிற விஷயங்களை அதில் ஏற்ற முடியாது. அது போலவே தான் நம்ம மூளையும். இப்போ நம்ம ஒரு டூருக்கு போகிறோம் அப்படின்னா நிறைய ஃபோட்டோஸ் எடுப்போம் அங்கே. அதை நம்ம ஒரு வாரம் 10 நாள் வச்சு பார்ப்போம். அது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். அந்த ஞாபகங்களை நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஒரு 4-5 மாதம் கழித்து பார்த்தோம்னா ஒரே இடத்துல நிறைய ஃபோட்டோஸ் எடுத்திருக்கோம் அப்படின்றத நம்ம அப்போ தான் ரியலைஸ் பண்ணுவோம். அப்போ அந்த இடத்துக்கு தேவையான ஒரு ஃபோட்டோ 2 ஃபோட்டோ வச்சுட்டு மற்றதெல்லாம் நம்ம டெலீட் பண்ணிடுவோம். அப்படி இருக்கும்போது நம்ம ஃபோன் கிளியராக இருக்கும். ஆனால் இதே மாதிரி விஷயந்தான் மூளையிலையும் நடக்குது. இந்த விஷயங்களை நம்ம கிளியர் பண்ணாமல் இந்த மாதிரி பல காலமாக இருக்கிற விஷயங்களை நம்ம சேகரிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால நம்மளால் புது விஷயங்களை அப்லோட் பண்ண முடியாமல் போயிடுது.
பல எண்ணங்களோட கூட்டம்தான் சிந்தனையாகுது. பல சிந்தனைகளோட கூட்டம்தான் மன குழப்பமாகுது. நமக்கு நிறைய எண்ணங்கள் நமக்குள்ளே ஓடிட்டே இருக்கும்போது சொல்லுவாங்க, நான் சிந்திச்சுக்கிட்டே இருக்கேன், நான் சிந்தனை பண்ணிகிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பல சிந்தனைகள், நிறைய விஷயங்களை, இதை பண்ணணும் அதை பண்ணணும், அது சார்ந்த விஷயங்கள், இது எல்லாத்தையுமே நம்ம போட்டு ஒரே நேரத்தில் நம்ம மைண்டுக்குள்ளே யோசிச்சுட்டே இருக்கும்போது இதை தான் மனக்குழப்பம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது போல் பல மனக்குழப்பங்களோட கூட்டம்தான் மன அழுத்தமாகிறது. இது போல் இன்னும் நிறைய குழப்பங்கள் சேர்ந்துக்கிட்டே இருக்கும்போது நம்மளால் அந்த மன அழுத்தத்திலிருந்து விடுபடுறது அவ்வளோ எளிதாக இருக்காது. உடல் ரீதியான பிரச்சனைகளையும் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களையும் இந்த மன அழுத்தம் கொண்டு வந்து கொடுத்துடுது. இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள், செரிமான பிரச்சனைகள், மனசோர்வு, இந்த மாதிரி இன்னும் நிறைய, இன்னும் கேட்டால் தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் கூட இந்த மன அழுத்தத்தால் வர்றதா டாக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க. இப்போது ரீசண்டாக கூட நம்மலாம் ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருப்போம். ஒருத்தர் வந்து ஒரு கோழி குஞ்சை உயிரோட விழுங்கிட்டாரு அப்படின்னு சொல்லி, அவருக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி பரிகாரமாக இந்த கோழி குஞ்சை உயிரோட விழுங்க சொல்லியிருக்காங்க. அவர் விழுங்கினப்ப அவர் விழுங்கிய போது அவரோட தொண்டை குழியில் அது மாட்டிக்கிச்சு, அந்த சுவாச குழாயில் மாட்டிக்கிட்டு அவர் இறக்கவே நேர்ந்துடுச்சு. அப்போது இந்த மாதிரி நமக்கு நிறைய இருக்கிற பிரச்சனைகளுக்கு என்ன செஞ்சால் நம்மளுடைய பிரச்சனைகள் தீரும் அப்படின்ற தெளிவு நமக்கு போராதால நம்ம இந்த மாதிரி விஷயங்களை செய்கிறோம். இதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு என்னென்ன சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்மளுடைய பிரச்சனையை நம்பிக்கையானவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம். அப்படி ஷேர் பண்ணிக்கும்போது நம்மளுடைய மன வலியும் அழுத்தமும் கொஞ்சம் குறையும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அது ஒரு தற்காலிகமான விஷயம்தான். நமக்கு தெரிஞ்சவங்க கிட்ட நம்மளுடைய பிரச்சனைகளை சொல்லலாம். அப்படி சொல்லும்போது நம்மளுடைய மன வலியும் மன அழுத்தமும் குறையும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இது ஒரு தற்காலிகமான தீர்வு தான். அப்படி சொல்கிறதுனால எந்த பிரச்சனையும் சரியாகாது. நமக்கு அப்போ சரியான மாதிரி இருக்கும். ஆனால் மறுபடியும் நம்ம அந்த பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அப்போது thiyanam அப்படின்றது மன அழுத்தத்திற்கு ஒரு மிகச்சிறந்த தீர்வாக இருக்குது. thiyanam பல காலங்களாக நமக்குள்ளே சேகரிக்கப்பட்டிருக்க தேவையில்லாத விஷயங்களை களைந்தெடுக்குது. நம்மளுடைய வீட்டை நம்ம ஏன் தினம் தினம் தூய்மைப்படுத்திட்டே இருக்கோம்? அது தினமும் நம்ம சுத்தம் பண்ணாலும் அதில் தூசிகளும் குப்பைகளும் சேர்ந்துடும் இல்லையா? அது போலவே நம்மளுடைய மனசில் நம்ம எவ்வளோ தூய்மையாக வச்சுக்கிட்டாலுமே இந்த குப்பைகள் சேர்ந்துடும். அப்படி இருக்கும்போது நம்ம தூய்மை பண்ணாத பகுதிகளை கூட thiyanam தூய்மைப்படுத்துது.
நம்ம இப்போது ஒரு வெளிநாட்டுக்கே வேலைக்கு போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல இருக்க மொழி நமக்கு தெரியாது, அங்கே இருக்க சூழ்நிலை எதுவும் நமக்கு தெரியாது. அப்போது நம்மளுடைய நண்பனை சந்திக்கும்போது நமக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இருக்குமோ, அது போலவே நம்மளுடைய வாழ்க்கைக்கு உதவுவது தியானம். நம்மளுடைய உற்ற நண்பனாக உதவுறது தியானம்தான். நாம் நமக்கே கொடுத்துக்கிற நேரம்தான் தியானம். அந்த நேரத்தில் நம்ம ஒரு படம் பார்க்கலாம், ஒரு கிரிக்கெட் மேட்ச் பார்க்கலாம். ஆனால் நம்மளை ஃப்ரீ பண்ணிக்கிறதுக்கு, உள்ளார்ந்தத்துலேருந்து நம்மளை ஃப்ரீ பண்ணிக்கிறதுக்கு அந்த விஷயங்கள் ஒருபோதும் உதவாது. ஆனால் நம்ம தியானம் பண்ணும்போது அது நமக்கே நம்ம கொடுத்துக்கிற நேரமாகும். நம்மளை சுத்தப்படுத்திக்கிறதுக்கும் நமக்குள்ளே இருக்கிற விஷயங்களை வெளியே எடுத்துக்கிறதுக்கும் தியானம் உதவி செய்யுது. ஆரம்பத்தில் தியானம் பழகிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இதை தியானம் பண்ணி பழகுனவங்களுக்கு தெரியும் கொஞ்ச நேரம் உட்கார்றது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனால் உலகத்திலேயே மிகச்சிறந்த பழக்கம் அப்படின்னா தியானம் தான். அது நல்ல பழக்கங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய சொல்லுவாங்க. அந்த நன்மையான பழக்கங்களோட உச்சமே தியானம்தான். இதை நம்ம பழக்கப்படுத்திக்கிட்டோம்னா வேற எந்த விஷயமும் நம்ம பழக்கப்படுத்திக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் அதுவே நம்ம வாழ்க்கையை நல்ல விதத்தில் கூட்டிகிட்டு போகும். ஏன்னா உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு விஷயமும் அக வாழ்க்கைக்கு உதவி பண்ணாது. ஆனால் தியானம் மட்டும்தான் நம்மளுடைய அக வாழ்க்கைக்கு உதவி பண்ணுறதோட புற வாழ்க்கையையும் மேம்படுத்திக்கிறதுக்கு உதவுது. புகழ்பெற்ற உளவியல் மருத்துவர் சிக்மண்ட் ஃப்ராய்ட் அவர்கள் சொல்கிறாங்க, உங்களுடைய கண்களை உள்நோக்கி திருப்புங்கள், முதலில் உங்களது சொந்த ஆழங்களை பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம ஆன்மீக உலகில் புகழ்பெற்ற ஆன்மீக குரு ஓஷோ அவர்கள் சொல்லியிருக்காங்க, உன்னுடைய அக உலகம் உனக்கு முக்கியமானதாக ஆகாத வரையிலும் இயற்கைக்கு மாறான ஒரு வாழ்க்கை முறையை நீ வாழ்கிறாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது விஞ்ஞான மருத்துவ உலகமும் மெய்ஞான ஆன்மீக உலகமும் ஒரே விஷயத்தை தான் சொல்கிறாங்க. அவங்க நமக்கான நேரத்தை நமக்கு கொடுக்க சொல்கிறாங்க, நம்ம கூட நம்ம நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண சொல்கிறாங்க. அப்படி பண்ணும்போது தியானம் அப்படின்ற விஷயந்தான் அங்கே முக்கியமாக இருக்குது. தியானம் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்துது.
I'd like to ask you to like this video, write a quick comment below, share it with a colleague, friend, or on social media, and subscribe if you haven't already.
இது வரைக்கும் மன அழுத்தம் என்றால் என்ன, மன அழுத்தத்தினுடைய வகைகளையும் மன அழுத்தத்தை பற்றி மருத்துவர்களும் நம்மளுடைய ஆன்மீகத்திலையும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம். இந்த மன அழுத்தத்திலிருந்து வெளியே வரத்துக்கு தியானம் மிகப்பெரிய தீர்வாக அமையும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். குருவே சரணம்.